அஸ்மத் குருப்யோ நமஹ. அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ. அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனே நமஹ. ஸ்ரீ குருங்கமுனே நமஹ. பேரருளால் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். அனைவருக்கும் பரம்பரை ஜோதிட மிராசு பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் இனிய காலை வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம் பார்த்துடலாம். இன்று கலியுப்தம் 5124, சாலிவாகன சகாப்தம் 1945, பசலி 1433, கொல்லம் வருஷம் 1199. நிகழும் மங்களகரமான சோபகிருது வருஷம் தக்ஷணாயனம் ஹேமந்தருது தனுர் மாதமான மார்கழி மாதம் 3ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 19 டிசம்பர் 2023. இன்று சப்தமி, வளர்பிறை சப்தமி மாலை 4:19 வரைக்கும் இருக்கு. அதன் பின் அஷ்டமி. பூரட்டாதி நட்சத்திரம் நாளை காலை 3:14 வரைக்கும் இருக்கு. நட்சத்திர யோகம் கொஞ்சம் சரியா இல்லை. சித்தி நாம யோகம், வணிஜை கரணம். இன்றைய அகசு நாழிகை 28:26, யாஜ்யம் நாழிகை 10:51. இன்றைய சார்த்த திதி மார்கழி மாதம் வளர்பிறை சப்தமி. நேத்திரம் 1, ஜீவன் அரை. இன்றைய தனுர்லக்ன இருப்பு நாழிகை 4:58, சூரிய உதயம் காலை 6:28. இன்றைய ராகு காலம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. குளிகை மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. வார சூளையானது இன்று வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலவரங்களை நாம் பார்த்துடலாம். மேஷ ராசியில குரு பகவான் வக்ர நிலைமையில், கன்னியா ராசியில கேது, துலா ராசியில சுக்கிரன், விருச்சிக ராசியில செவ்வாய் வக்ரநிலைமையில் புதன், தனுர் ராசியில சூரியன், மகர ராசியில சனி, கும்பராசியில சந்திரன், மீன ராசியில ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்று இரவு 9:37க்கு மீன ராசிக்கு சந்திர பகவானுடைய மாற்றமானது இருக்கிறது. மற்ற கிரகங்களுடைய இருப்பில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. நாம் கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி, மதி, கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி நடக்குதுன்னு பாருங்க. அந்த தசை நாதனுடைய சாரம் என்ன, அவருடைய பாவம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, அவருடைய பார்வை என்ன, சேர்க்கை என்ன என்று அதையும் நீங்கள் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டியது. அதற்கு தகுந்த மாதிரி பரிகாரங்களை செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா சுபவிரய செலவுகள் ஏற்படும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம், வளர்ச்சி என்பது காணப்படும். புதிய முயற்சிகள் கை கொடுக்கும். சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள்லாம் மீண்டும் வேகம் பெறும். பல வழிகளிலும் நன்மைகள் உண்டாகக்கூடிய அற்புதமான ஒரு நல்ல நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை ஏற்படும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் முன்னேற்றம் அதிகரிக்கும். சகோதர சகோதரிகளால் நன்மைகள் உண்டாகும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 9. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களே, எந்த ஒரு காரியத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். பல வகையிலும் நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். புதுமையான எண்ணங்கள் உங்களுக்கு மேலோங்கும். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய சுணக்க நிலை விலகப் பெறுவீர்கள். தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு இன்று கிடைக்கும். பொதுவாக பல வகையிலும் இருந்து வந்த இடைஞ்சல்கள், சஞ்சல நிலை அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். ஒரு புதிய மாற்றம் உங்களுக்கு வந்து சேரும் அப்படின்னு நாம் நம்பலாம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கல்கள் அனைத்தும் விலகக்கூடிய அற்புதமான ஒரு நல்ல நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். பொருளாதாரம் மேலோங்கும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை.
மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே நண்பர்கள் உறவினர்களால் மிகப்பெரிய அனுகூலங்களை உங்களால் பெற முடியும். வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த மனக்கருத்து வேறுபாடுகள் நீங்க பெறுவீர்கள். திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் கை கொடுக்கும். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு வந்து சேரும். தொழில் உத்தியோகத்தில் இருந்து வந்த சுணக்க நிலை விலகப் பெறுவீர்கள். குழந்தைகளுக்காக குடும்பத்தினருக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம் முயற்சி அனைத்தும் வெற்றி பெறும். எல்லா வகையிலும் நல்ல மாற்றங்கள் வந்து சேரக்கூடிய அற்புதமான ஒரு நல்ல நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் நலம் பெறும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலங்களை பெற முடியும். திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் கை கொடுக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 5. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் பச்சை. கர்க்கடக ராசி அன்பர்களே, இன்றைய நாளில் சந்திராஷ்டமம் போயின்னு இருக்கு. சில நேரங்களில் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாள். நம்ம உடம்புக்கு எது ஆகாதோ அதை சாப்பிடக்கூடாது, செய்யக்கூடாது. அது மாதிரி கடன் வாங்கும்போது கொடுக்கும்போதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்க வேண்டியது. பொருளாதாரத்தில் நல்ல ஒரு மேன்மை கீர்த்தி ஏற்படும். பல வகையிலும் நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். புதிய முயற்சிகள் கை கொடுக்கும். சின்ன சின்ன விஷயங்களில் கூட நல்ல மாறுபாடுகள் நமக்கு வந்து சேரக்கூடிய ஒரு அற்புதமான நல்ல நாள். பல வகையிலும் நன்மைகள் விளையும். எல்லா விதத்திலும் நல்ல மாற்றங்கள் கொஞ்சம் சிரத்தை எடுத்தோம்னா வந்து சேரும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுக்குள்ள சிறிது சஞ்சல நிலை உண்டாகலாம். கொஞ்சம் கவனமாக நடந்துக்கணும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முதலீடுகள் செய்யும் போது கவனம் தேவை. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் கடுமையான பணிச்சுமை உண்டாகலாம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. சிம்மராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் சமசப்தமத்தல சஞ்சாரம். சுணங்கி கடந்த காரியங்கள் முடங்கி கடந்த காரியங்கள்லாம் மீண்டும் வேகம் பெறும். ராசிநாதன் 5இல் இருக்க, 9இல் குரு இருக்க, 7ஆம் இடத்துல கோச்சார சந்திரன் இருக்கன்னு ஒரு அருமையான ஒரு நாள் இன்றைக்கு. அதுவும் கோச்சார சந்திரன் குருவினுடைய சாரம் பெற்று சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். ஒரு ஏதோ ஒரு ரீதியில் உங்களுக்கு அந்த ஒரு ஒரு பிரச்சனைலாம் இருந்ததுன்னா உதவிகள் கண்டிப்பான முறையில் உங்களுக்கு கிடைக்கும். பல வகையிலும் நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். முயற்சிகள் அனைத்தும் கை கொடுக்கும். சின்ன சின்ன விஷயங்களில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் கூட விலகப் பெறுவீர்கள். பல வகையிலும் நல்ல மாற்றங்கள் வரும். முயற்சிகளில் ஒரு தெளிவான முடிவு எடுப்பீங்க, அதை எக்ஸிக்யூட் பண்ணுவீங்க, வெற்றி பெறுவீங்க. ரொம்ப சிறப்பாக அற்புதமாக அமைஞ்சிருக்கு. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப செலவுகள் உண்டாகும். பொதுவாக இன்றைய நாளை நம்ம எடுத்துனோம் அப்படின்னா உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தாருடைய நல்ல ஆதரவு கிடைக்கப் பெறுவீர்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. கன்னியா ராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் சஷ்டாஷ்டகத்தில் பயணம். ஆனால் மற்ற கிரகங்களுடைய இருப்பு எல்லாமே ரொம்ப ரொம்ப சிறப்பாக அற்புதமாக அமைஞ்சிருக்கு. தடைப்பட்டிருந்த கல்வியினை மீண்டும் உங்களால் தொடர முடியும். கல்வி சார்ந்த விஷயங்கள், முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். ஏதாவது ஒரு கோர்சஸ் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து இன்றைய நாளை செலக்ட் பண்ணுறது நல்லது. தாயார் தாய்வழி உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். பல வழிகளிலும் இருந்து வந்த குழப்ப நிலை நீங்க பெறுவீர்கள். நல்ல மாற்றங்களுக்கான ஒரு நல்ல நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுக்குள்ள ஒரு தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 9. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் சிவப்பு. துளாராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே தொட்டதெல்லாம் தொடங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். தைரியம் தன்னம்பிக்கை உண்டாகும். சகோதர சகோதரியிடம் இருந்து வந்த மனக்கருத்து வேறுபாடுகள் நீங்க பெறுவீர்கள். நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் என்று கிடைக்கும். பல வழிகளிலும் இருந்து வந்த முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். அது மாதிரி உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். சுப செலவுகள் ஏற்படும். வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் ரொம்ப அற்புதமாக உங்களுக்கு இன்றைக்கு பிளான் பண்ணிங்கன்னா நல்லபடியாக நடக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனக்குழப்பங்கள் விலகும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை.
விருச்சிக ராசி அன்பர்கள், இன்றைக்கு கேந்திரங்கள் ரொம்ப பலமாக அற்புதமாக நமக்கு அமைஞ்சிருக்கு. தொழில் ஸ்தானாதிபதி சூரியன் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்க தொழில் ஸ்தானத்தை கோச்சார சந்திர பகவான் பார்த்து அருளி செய்கிறார். பல வழிகளிலும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். எல்லா காரியங்களிலும் இருந்து வந்த தடங்கல்கள் நீங்க பெறுவீர்கள். சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். குழந்தைகளுக்காக குடும்பத்தினருக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். கல்வி சம்பந்தமான விஷயங்களில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்க பெறுவீர்கள். அது மாதிரி இன்றைய நாள் நம்ம எடுத்தோம் அப்படின்னா தொழில் உத்தியோகத்தில் பல வழிகளிலும் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் முன்னேற்றம் அதிகரிக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் நலம் பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் சிவப்பு. தனுர் ராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உங்களுக்கு இன்று உண்டாகும். பல வழிகளிலும் இருந்து வந்த தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். கல்வியில ஒரு நல்ல மேன்மை கீர்த்தி உண்டாகும். அரசாங்க அனுகூலம் உங்களுக்கு எல்லா விஷயங்களிலுமே இன்று கிடைக்கப் பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து வந்த தடங்கல்கள் கூட இன்றைய நாளில் உங்களுக்கு விலகும் அப்படின்னு நாம் நம்பலாம். பல வழிகளிலும் ஒரு நல்ல மாற்றங்களுக்கான ஒரு நல்ல நாள். 9ஆம் இடம் ரொம்ப பலமாக அற்புதமாக அமைஞ்சிருக்கு. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் ஈடுபடும் போது சிறிது கவனம், முன்னேற்பாடு, முன் திட்டமிடல் அவசியம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் மஞ்சள். மகர ராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகப் பெறுவீர்கள். பல வகையிலும் நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். சின்ன சின்ன விஷயங்களில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் கூட விலகும். பொருளாதாரம் ஏற்றம் பெறும். அது மாதிரி 8ஆம் இடத்தை கோச்சார சந்திர பகவான் பார்க்கிறார். மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய சில குழப்பங்கள் அது எல்லாமே விலகும். நல்ல மாற்றங்களுக்கான ஒரு நல்ல நாள். இன்றைய நாளில் தான் உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் இருக்கார். நாளைக்கு மாறிடுறார். கிட்டத்தட்ட இன்னும் 30 வருஷம் கழித்து தான் உங்களுடைய ராசிக்கு வருவார். இன்றைய நாளில் மகர ராசிக்காரங்க கொஞ்சம் தயவுசெய்து முன்னோர்கள் வழிபாடு பண்ணுங்க.
அது மாதிரி குலதெய்வ வழிபாடு நிறைய பண்ணுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும், கவலைப்பட வேண்டாம். அடுத்தடுத்த நகர்வுகள் எல்லாம் மகர ராசிக்கு ஒரு பெரிய ஜாக்பாட்டை கொடுக்க போகுது. ஸோ உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் சந்தோஷ மகிழ்ச்சி அதிகரிக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முதலீடுகள் செய்ய முடியும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை. கும்பராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் ராசியிலேயே சம்பந்தப்படுறார். எல்லா வகையிலும் நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். புதிய முயற்சிகள் கை கொடுக்கும். சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து வந்த தேக்க நிலை கூட விலகப் பெறுவீர்கள். பல வகையிலும் நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். பெண்களால் அனுகூலம் உண்டாகும். திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் கை கொடுக்கும். பல வழிகளிலும் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்க பெறுவீர்கள். வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். தொழில் உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள் என்று உங்களுக்கு வரும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சம்பந்தமா உத்தியோகம் சம்பந்தமா இருந்து வந்த தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் சிவப்பு. மீனராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே சுபவிரய செலவுகள் உண்டாகும். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் நல்ல தகவல்களாக உங்களுக்கு இன்று வந்து சேரும். பொதுவாகவே இன்றைய நாளில் உங்கள் மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய வீண் குழப்பங்கள், பயம் எல்லாமே நீங்க பெறுவீர்கள். எல்லா வகையிலும் நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். புதிய முயற்சிகள் கை கொடுக்கும். தொழில் சம்பந்தமாக உத்தியோகம் சம்பந்தமாக முக்கிய முடிவுகளை இன்று நீங்கள் எடுப்பீர்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுக்குள்ள ஒரு புதிய தன்னம்பிக்கை, தைரியம் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் மஞ்சள். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். உங்களுக்கு பர்சனலாக ஜாதகம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை ஜோதிடம் சம்பந்தமாக ஏதாவது கேள்விகள் இருந்தாலோ கீழே காணக்கூடிய நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். சப்போஸ் என்னுடைய நம்பர் சுவிட்ச் ஆஃபில் இருந்ததுன்னா, இல்லை நான் எடுக்க முடியலை அப்படின்னு தயவுசெய்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிட மிராசு perungulam ramakrishnan. இணைந்திருங்கள் நமது சேனலுடன். நன்றி, வணக்கம்.